சுபானகா மக்களே, ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸா வைக்கிறாங்க. இந்த நாமினேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. பட் என்னன்னா நம்ம நினைச்ச ஒரு சில பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்க அண்ட் ஒரு சில பேர் வசமா மாட்டிக்கிட்டாங்க. முக்கியமா நீங்க எதிர்பார்த்த ஒரு சில பேர் உள்ள இருக்காங்க. கண்டிப்பா இந்த வாரம் அவங்கள தூக்குவீங்க நான் நினைக்கிறேன். மொத்தம் ஒன்பது பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. இப்படி ஒன்பது பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. பதினேழு பேர்ல நாலு பேர் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாங்க. பதினேழு பேர்ல நாலு பேர் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி பதிமூணு பேர் தான் ஆக்சுவலா நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே வந்திருக்காங்க. அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல இருந்து ஒன்பது பேர் நாமினேஷன் குள்ள இப்ப வந்திருக்காங்க. சரி, ஓகே, அந்த நாலு பேர் யார் இப்ப நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியிருக்கா, அந்த ஒன்பது பேர் யார் இப்ப நாமினேஷன்ல இருக்கா, எல்லாத்தையும் மொத்தமா பாத்திரலாம். நான் சொல்லி முடிச்சோன்னே நீங்க ஒரே ஒரு ஆன்சர் மட்டும் எனக்கு கொடுக்கணும். அந்த நாமினேஷன்ல இருக்காங்களா அந்த ஒன்பது பேர், அந்த ஒன்பது பேர்ல யார் ரெண்டு பேர் அந்த வீட்டை விட்டு தூக்க போறீங்க? ஏன்னா நீங்க எதிர்பார்த்தாலும் உள்ள இருக்காங்க. நீங்க போன வாரம் எதிர்பார்த்தாலும் இந்த வாரம் உள்ள இருக்காங்க. கண்டிப்பா அவங்க பேரை தான் நீங்க கமாண்ட்ல போடுவீங்க நான் நம்புறேன். யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Two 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 டூன்னு இழுத்தாங்கல்ல, அவங்க தான் சொல்றேன். ஸோ ஒன்பது பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் யாரை தூக்குவீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். இந்த ஒன்பது பேர்ல உங்களுக்கு யார் ஃபேவரட்டா இருக்கா, யாருக்கு உங்களுக்கான ஓட்டுகளை போடுவீங்க அப்படிங்கறது மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி, ஓகே, அந்த ஒன்பது பேர் யாருன்னு பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க, ஓகேவா? ஃபர்ஸ்டா நம்ம லிஸ்ட்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா Aurora அவர்கள். என்ன ப்ரோ சொல்ற, Aurora மாட்டிக்கிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், நான் முன்னாடி வீடியோல சொல்லியிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. Aurora அவர்கள் நாமினேஷன்ல மாட்டிக்கிட்டாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்க நினைச்சா Aurora வை வெளியே தூக்க முடியும். ஓட்டுகள் போடாம ஃபுல்லா விட்டுட்டீங்கன்னா Aurora வை ரொம்ப ஈஸியா வெளியே தூக்கிடுவாங்க. பட் கொஞ்சம் நஞ்ச ஓட்டுகள் இருந்தா கூட டீம் வந்து ஒரு சில விஷயங்களை யோசிச்சு ரைட்டு உள்ள இருந்தா கண்டிப்பா கண்டென்ட் வரும்னு சொல்லிட்டு Aurora அவர்களை ஸ்டே பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு கரெக்டா பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. கரெக்டா பண்ணிருவீங்க, பட் இருந்தாலும் நான் சொல்றேன். ஸோ அடுத்ததா நம்ம இதுல இருக்கிறது ஆதிரை அவர்கள். ஸோ ஆதிரை அவர்களுமே நாமினேஷன்ல மாட்டிக்கிட்டாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் ஆதிரை அவர்கள் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஆதிரை அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் சப்போர்ட் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் கிட்ட வெறுப்புகளும் இருக்குது. வரப்போற வாரங்கள்ல எனக்கு தெரிஞ்சு அந்த வெறுப்புகளை கொஞ்சம் மாத்தி மக்கள் கிட்ட நல்ல ஆதரவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வாரம் அவங்க வெளியே போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஓரளவு ஓட்டுகளை வச்சிருக்காங்க, கண்டிப்பா வெளியே தூக்க மாட்டாங்க. ஸோ ஆதிரை அவர்கள் வெளியே போக மாட்டாங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது கானா Vinoth. சோ இவரை தான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஃபேவரட் உள்ள இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. என்னோட ஃபேவரட்டா நான் கானா Vinoth பாக்குறேன். என்ன பொறுத்த வரைக்கும் அந்த மனுஷன் உள்ள இருந்தா நல்லா இருக்கும் ப்ரோ. ஆனா நான் ஓட்டு போட போறேன், நீங்க ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லல. நான் சொல்றது என்னன்னா அவர் இருந்தா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில இடங்கள நல்லா ஃபன் பண்றாப்ல, முக்கியமா தண்ணி பழம் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணா கூட அந்த விஷயத்த உடச்சு ஒரு மாதிரி ஜாலியா அந்த அந்த மொத்த லைவுமே ஃபன் பண்ணி விடுறாப்ல. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் கானா Vinoth வீட்டுக்குள்ள இருந்தா நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கான சாய்ஸை நீங்க யோசிச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததா லிஸ்ட்ல இருக்கிறது ரம்யா ஜோ. என்ன ப்ரோ ரம்யா ஜோவா? அப்ப ரம்யா ஜோவை தூக்கிடலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்களோட விருப்பம், தூக்க போறீங்களா தூக்கலையா அப்படிங்கிறதுலாம். பட் என்ன கேட்டீங்கன்னா ரம்யா ஜோ போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா நான் போன வாரமே ஓட்டுகளை பார்த்துட்டேன். போன வாரம் இல்லை, அதுக்கு முன்னாடி போன வாரம் தான் நினைக்கிறேன், இல்லை போன வாரம் இல்லை, அதுக்கு முந்தின வாரமே அவங்களுக்கான ஓட்டுகளை பார்த்துட்டு ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டுகளும் ஐம்பதாயிரம் ஓட்டுகள் சம்பந்தம் இல்லை போன வாரம் தான், சாரி குழப்பிட்டு இருக்கேன் பாருங்க. நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டுகள் ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டுகள் சம்திங் வாங்கியிருந்தாங்க.
அதனால ரம்யா ஜோ வெளியே போறதுக்கு என்ன வாய்ப்புகள் இல்லை. ஸோ அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது வியானா அவர்கள். வியானா அவர்கள் நீங்க என்ன நினைச்சாலுமே அறுபது எழுபது நாளுக்கு அவங்கள தொட முடியாது. என்ன ப்ரோ இப்படி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே ப்ரோ, எதை ப்ரோ யோசிச்சு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் முதல் வாரமே கவனிச்சிட்டேன். அவங்களுக்கு முதல் வாரத்துல எண்பதாயிரம் ஓட்டுகள் சம்திங் வந்துச்சு. எப்படி எண்பதாயிரம் ஓட்டுகள் சம்திங் வச்சு ஸோ அவங்கள வந்து தொடர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க வெளியே ஏதோ ஒரு வேலையை பார்த்து வச்சுட்டு வந்திருக்காங்க, அதனால அவங்களுக்கு வந்து ஓட்டுகளுக்கு தாறுமாறாக வரும். எழுபது எண்பது நாள், என்னை பொறுத்த வரைக்கும் எழுபது நாள், எழுபது நாளுக்கு நம்மளால வியானாவை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ முடிஞ்சா இந்த வாட்டி வேணா ட்ரை பண்ணி பாருங்க, ஓட்டுகள் சும்மா தாறுமாறா எங்க இருந்தாச்சும் பிச்சுக்கிட்டு வரும். சொல்றேன், இந்த வாட்டி என்னை பொறுத்த வரைக்கும் வியானா வந்து ஒரு ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்கினா கூட ஆச்சரியப்படுறதுக்குள்ள வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல இருக்கு துஷார். தயவு செய்து இந்த சோக்கை வெளியே தூக்கிருங்க, இது ஒரு மாதிரிப்பட்ட சோக்கில் சுத்திட்டு இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் ஒரு தடவை வான் பண்ணியிருக்காரு, நேத்து நம்ம விஜே ஸ்கூட்டை அடிக்கடி நடிச்சிருக்காப்ல. இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறம் கூட ஒருத்தன் உட்காந்து சோக்கிலே சுத்திட்டு இருக்கானா, அவனை வச்சு நம்ம என்ன பண்ண சொல்லுங்க? அவனை வச்சு நம்ம என்ன பண்ண? ஒன்றும் பண்ண முடியாது, வேஸ்ட். அவனை தூக்கி வெளியே போடுறது ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கான கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அடுத்தது சுபிக்ஷா அவர்கள். சுபிக்ஷா அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதாவது இந்த வாரம் மேபி அது அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் நான் இந்த லிஸ்ட்டை வச்சு கவனிக்கும் போது சுபிக்ஷா அவர்களை வெளியே தூக்க மாட்டாங்க, கண்டிப்பாக ஓட்டுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காமு மாமா வேற தேவையில்லாமல் சுபிக்ஷா கம்யூனிட்டியை வேற தேவையில்லாமல் பேசி ஒரு மாதிரி கிண்டி வச்சுட்டாப்புல. அதனால கண்டிப்பாக ஓட்டுகள் இந்த வாரம் பிச்சுக்குன்னு வரும், வேணா பாருங்க. ஸோ அடுத்த லிஸ்ட்ல இருக்குது பிரவீன் ராஜ் அவர்கள். பிரவீன் ராஜ் மேலே எனக்கு டவுட் இருக்கு ப்ரோ. ஏன்னா நான் முதல் வாரத்தில் நாமினேஷனில் பார்த்தேன்னு நினைக்கிறேன், அப்போவே பெருசாக ஓட்டுகள் இல்லை, ஒரு மாதிரி நார்மலாக தான் ஓட்டுகள் வாங்கியிருந்தாப்புல. அதனால் இந்த வாரம் எப்படி ஓட்டுகள் வரும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததாக கலையரசன். ஸோ இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் வெளியே போக போறா அப்படின்னு சொல்லிட்டு. கலையரசனுக்கு பெருசாக நம்ம எக்ஸ்பிளைன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கலையரசன் அவுட் அப்படிங்கிறத நம்ம இப்போவே போட்டுடலாம். ஓகேவா, டிக்கு போட்டு வச்சிருங்க, கலையரசன் அவுட். விஜே பாருவோட ஒரு சிங்கி இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ கலையரசன் அவுட். ஆனால் இன்னொரு நபர் தான் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா டபுள் ஆக்ஷன் தான் கண்டிப்பாக வைப்பாங்க, சொல்ல முடியாது. மிட் வீக் ஆக்ஷன் கூட வைப்பாங்க. கொஞ்சம் மோசமான ஆட்கள் தான் Bigg Boss team. So double action அப்படிங்கும்போது கலையரசன் அவுட்டு. இன்னொருத்தர் என்னோட கெஸ் படி பார்க்க போனால் துஷார். துஷாரை வெளியே தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா யாரையா ஒருத்தர் இந்த மாதிரி கழட்டினா தான் வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், ட்ராக் மாறும், அந்த கேங் ஃபார்ம் ஆகிறது எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த வகையில் துஷார் அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னோட கெஸ் படி வரப்போற வாரம் கலையரசன் துஷார் இந்த ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க. பார்க்கலாம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்வாப் இருக்குல்ல, அந்த ஸ்வாப்ல நம்ம கெமி அண்ட் விக்கல் சுகரம் இந்த ரெண்டு பேருமே டீலக்ஸ் ரூமுக்கு போயிருக்காங்க போல. டீலக்ஸ் ரூம்ல இருந்து யார் ரெண்டு பேர் இங்க வந்தாங்கன்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு மேபி எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவும் Vinoth அவர்களும் வந்திருக்கிறது வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் லைவ்ல வரல, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் இவ்வளோ தான் நடந்திருக்கு. பட் இந்த ப்ரொமோல ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க, இந்த நாமினேஷன் ப்ராசஸ் நடந்துச்சுல, இதுல ஒரு சில பேர் சொன்ன விஷயங்களை பார்த்து நான் ஆடி போயிட்டேன். அது என்னென்னு பார்த்துடலாமா? இதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காமு மாமா வந்து Aurora வை நாமினேட் பண்ணாப்ல. நாமினேட் பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னா, Aurora வை பொறுத்த வரைக்கும் அவங்க ப்ராப்ளத்துக்கு அவங்க ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்காங்க, அதனால நான் வந்து அவங்கள நாமினேட் பண்றேன்னு சொல்லி சொல்றாப்ல. அவங்க ப்ராப்ளத்துக்கு அவங்க ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களா? இத்தனை நாட்கள் அவங்க ப்ராப்ளத்துக்கு அவங்க தானப்பா ஸ்டாண்ட் பண்ணாங்க. நீ எங்கேயா போய் ஸ்டாண்ட் போட்டியா என்ன? உன் ப்ராப்ளமே உன்னால பார்க்க முடியல, உன் பிரச்சனையே தலைக்கு மேல போயிட்டு இருக்கு, அதே உன்னால காப்பாற்ற முடியல, நீ பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு தான் இருக்க பேச தெரியாம. அந்த வகையில அடுத்தால பார்த்து ஒண்ணு சொல்ற தெரியுமா, ஒரு மாதிரி சிரிப்பா இருக்கு நண்பர்களே, சிரிப்பா இருக்குது. அடுத்தது துஷார் அவர்கள் ஒண்ணு சொன்னாப்ல. துஷார் அவர்கள் ஆதிரையை நாமினேட் பண்ணியிருந்தாப்ல, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஆதிரையை நாமினேட் பண்ணிட்டு நம்ம துஷார் மாமா என்ன சொல்றாருன்னா, ஆதிரைக்கு கேமே புரியலன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து இன்னும் இந்த கேமே புரியல சார், அதனால நான் ஆதிரையை நாமினேட் பண்றேன்னு சொல்றாப்ல. வா வா, யாரு சொல்றான்னு பாருங்க. ஒரு கோமாளி கண்ணாடியை பார்த்துட்டு அங்க ஒரு கோமாளி நிக்குன்னு சொல்லிச்சான். அந்த கதையா இருக்குது. தலைவனுக்கே இந்த கேம் புரியல. தலைவனோட கேமே ஒன்லி அரோரா தான். அரோரா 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 அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருக்காப்ல. அவருக்கே கேம் புரியல. அவருக்கு கையில கேப்டன் பதவி கிடைச்சுமே அங்க நாய் குலைச்சிட்டு இருக்கும்போது என் வீட்டு நாயோ குலைக்கு போல வா அரோரா நம்ம கக்கூஸ்குள்ள போவோம் அப்படின்னு மாதிரி இங்க போயிட்டு இருந்தாரு. அதாவது ரெஸ்ட் ரூம்குள்ள போனார் நண்பர்களே, ஓகேவா? அப்படி போயிட்டு இருந்த நபர் இப்போ வந்து ஆதிரையை பார்த்து கேம் புரியலன்னு சொல்றாப்ல. நீ ஆதிரையை நாமினேட் பண்ணு, எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா ரீசன் ஒண்ணு கொடுக்குறீங்க தெரியுமா, ஐயோ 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 சிரிப்பு தான் வருது, சத்தியமா சிரிப்பு தான் வருது. இதுல அடுத்ததா கெமி அவர்கள் வந்து அரோராவை சொல்லியிருப்பாங்க, இந்த வீட்டுக்குள்ள ஒரு கியூட் பாண்டா மாதிரியே உட்கார்ந்துருக்காங்க, வேற எதுவுமே பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்த Vinoth அவர்கள் வந்து ஆதிரையை தான் சொல்லியிருப்பாங்க. Vinoth அவர்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டா சொல்றாப்ல. என்னன்னா, ஆதிரை வந்து எங்க டீலக்ஸ் ரூம்ல தான் இருந்தாங்க, ஆனா எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கூட கொடுக்கல, எங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே கொடுக்காம full and full Bigg Boss team காண்டே play பண்ண மாதிரி இருந்துச்சு, அதனால அவங்க கேம் சரியில்லை அப்படின்னு மாதிரி நாமினேட் பண்றாப்ல. இது ஒரு கரெக்டான நாமினேஷன். அடுத்த பிரவீன் அவர்கள் வந்து ரம்யாவை நாமினேட் பண்ணுவாப்ல. என்ன சொல்லுவாங்கன்னா, சுத்தி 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 எல்லாருக்கிட்டையும் ஒரு மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காங்க, அது ஒரு மாதிரி நல்லா இல்லை, அதனால நாமினேட் பண்றேன்னு சொல்லிட்டு பிரவீன் அவர்கள் சொல்லியிருப்பாப்ல. ஆனா இதுல பிரவீன் அவர்கள்ட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும். அவங்களாச்சும் சுத்தி சுத்தி கேம் விளாடுறாங்க, நம்ம என்ன விளாடுறோம்? சுத்தி சுத்தி வாரமே தவிர கேம் விளாண்ட மாதிரி இல்லை. கொஞ்சம் இறங்கி கேம் விளாண்டிங்கன்னா நல்லா இருக்கும். வெறுமனைக்கு சும்மா நடிச்சு காமிக்கிறது, இங்கே இவரை கிண்டல் பண்ணி காமிக்கிறது, இது மட்டும் கேம் இல்லை. இன்னும் இறங்கி வந்து சண்டைகள் போடலாம். முதல் நாள் வந்த அன்னைக்கே டாக்டர் பிபிடி நீங்க எப்படி சொல்லலாம் பிபி அப்படின்னு சொல்லி சண்டையை போட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த பிரவீன் பிபி அப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. இறங்கி வாங்க, வந்து சண்டையை போடுங்க. அடுத்த கடைசியா நம்ம திவாகர் அவர்கள், அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ரம்யா மேல ஒரு வன்மத்திலே சுத்துறாப்புல. திவாகர் வந்து ரம்யாவை நாமினேட் பண்ணிட்டு நாகரிகம் இல்லாம நடந்துக்கிறாங்க சார் அப்படிங்கிறாங்க. நாகரிகத்தை பத்தி யாரு பேசுறான்னு பாருங்க, நாகரிகத்தை பத்தி யார் பேசுறான்னு பாருங்க. இந்த வீட்டுக்குள்ள இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இது மாதிரி வச்சாங்க, டீலக்ஸ் ரூம்ல எல்லாரும் சேர்ந்து சும்மா ஒரு ஆக்டிங் மாதிரி பண்ணலான்னு பண்ணாங்க. அப்போ ஆக்டிங் சொல்லி கொடுக்காங்க எல்லாரும் சேர்ந்து, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. அதை ஏத்துக்க முடியாம யார்கிட்ட வியானாட்ட கடந்து கத்து கத்துன்னு கத்துறாரு. ஒரு பொண்ணுகிட்ட எப்படி கத்துன்னு கூட தெரியாம கத்து கத்துன்னு கத்து, ஞா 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 நான் உனக்கு ஆக்டிங் சொல்லவான்னு கத்துறாரு. அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம் சரியா? இந்த அளவுக்கு முட்டா பீஸா இருக்க ஒண்ணு நாகரிகத்தை பத்தி பேசுது. எங்க போய் சொல்ல, அந்த பிக் பாஸ் சீசன் மொத்தமாவே அப்படிதான் இருக்குது. ஸோ பார்க்கலாம். வீட்டுக்குள்ள புதுசா வேற ஒரு கப்புள்ஸ் முளைச்சிருக்காங்க. யாரு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு முளைச்சிருக்கு மரியாதை தெரியாத தற்குறியும் இருபத்தி நாமும் சண்டைக்கு போற தற்குறியும் ஒன்னா சேர்ந்து கப்புள்ஸா மாதிரி இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. யாரை எவிக்ட் பண்ண போறீங்க கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.